ஸோ நமக்கு வந்து ஆஸ் அன் இன்ஃபென்ட், ஒரு பேபியாக நமக்கு ஒன் இயர்க்குள்ளார இருக்கும்போது அந்த மில்க்கை டைஜஸ்ட் பண்ணுறது, அம்மாவோட milk, பிரெஸ்ட் மில்க்கை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு லாக்டேஸ் அப்படின்னு ஒரு என்சைம் இருக்கும் அதில். ஸோ அந்த என்சைம் லெவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன் அடல்ட்ஹுட் நமக்கு வந்து அதுக்கப்புறம் வளர வளர அதோட லெவல்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஃபார் சம் ஆஃப் தெம் அது ரொம்ப கம்ப்ளீட்டாக இல்லாத போது lactose intolerance அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அவங்களால வந்து அதை டைஜஸ்டே பண்ண முடியாது. milk ஆர் milk ப்ராடக்ட்ஸ் வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இது ஒரு மெடிக்கல் கண்டிஷன் நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மில்க்ல வந்துட்டு நமக்கு இந்த இன்சுலின் growth factor 1 அப்படின்னு சொல்லுவோம், ஐஜிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ milk வந்து அந்த லெவல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது பாடியில். ஸோ அது இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா இன்சுலின் ப்ரொடக்ஷனும் பாடியில் அதிகமாகுது. இப்போ நம்ம இன்சுலின் அதிகமானா நமக்கு என்ன ப்ராப்ளம்ஸ்னு we all know. So insulin peaks வந்து அப்பப்போ வருது அப்படின்னா நமக்கு வந்துட்டு ப்ரீ டயபெட்டிஸ், டயபெட்டிஸ் வர சான்சஸ், அதுக்கப்புறம் வெயிட் கெயின், இதெல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் ஆஃப் இந்த PCOS சிண்ட்ரோம்ல வர இஷ்யூஸ் தான்.